ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு சிறப்பான விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். திராட்சைனா எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் ஊற வச்ச கருப்பு திராட்சைன்னு சொன்னாலே சிலருக்கு ஆச்சரியம் வரும். தண்ணியில் ஊற வச்ச திராட்சை எதுக்கு, அதில் என்ன நன்மை இருக்குன்னு யோசிப்பீங்க. ஆனால் அதில் இருக்கிற நன்மைகள், பக்க விளைவுகள் எல்லாமே தெரிஞ்சால் நீங்களும் தினமும் இதை பழக்கமாக எடுத்துக்குவீங்க. பொதுவாகவே உலர்ந்த திராட்சையில் பல நன்மைகள் இருக்கு. பலவித உலர்ந்த திராட்சைகள் இருந்தாலுமே கருப்பு நிற விதைகள் உள்ள இந்த உலர்ந்த திராட்சையை தேர்ந்தெடுக்கிறது சிறந்ததுன்னு சொல்லப்படுது. இதை சற்று கடினமா இருந்தாலுமே ஊற வைக்கும் போது மென்மையாகவும் சத்துக்கள் நிறைஞ்சதாகவும் மாறுதுங்க. அப்படிப்பட்ட இந்த ஊற வச்ச உலர் திராட்சையை நம்ம சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குதுன்னு விரிவாக சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கருப்பு திராட்சை ஒரு பழம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் வளமான மருந்து மாதிரி. கருப்பு திராட்சையில resveratrol, flavonoids, vitamin C, vitamin K, potassium எல்லாமே நிறைய இருக்குது. இதை ஊற வச்சா அதோட நன்மைகள் இன்னும் சுலபமா உடம்புக்கு செரிமானமாகும். நனைக்கிறது ராத்திரி தண்ணியில வச்சு மறுநாள் காலையே சாப்பிட்றது. இப்படி ஊற வச்சு சாப்பிட்றதால அதோட நன்மைகள் ரெட்டிப்பா நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த ஊற வச்ச திராட்சை எப்படி நம்ம உடம்புல வேலை செய்யுது தெரியுமா? ஊற வச்ச திராட்சையை சாப்பிட்டா உடம்பு லேசா இருக்கும், செரிமானம் சரியாகும், வயிற்று எரிச்சல், மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகளை குறைக்கும், இதய ஆரோக்கியம் மேம்படுத்த ரத்த ஓட்டம் சீராகும், ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் வைக்கும். இப்படி பல்வேறு நன்மைகளை நமக்கு வழங்கிட்டு இருக்கு. இந்த கருப்பு உலர் திராட்சையை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கவனிக்கிறது நல்லங்க. திராட்சையை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி குறைஞ்சது நான்கு முறை நல்லா அலசி தண்ணீரை மாற்றி வச்சுக்கோங்க. திராட்சையை பதப்படுத்த சில ரசாயனங்கள் சேர்க்கப்பட்டிருக்கலாம். இது உடனடியாக பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாலும் புற்றுநோய் போன்ற தீவிர நோய்களுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. நல்லா கழுவுனதுக்கு அப்புறம் சுத்தமான தண்ணியில நைட்டு ஃபுல்லா ஊற விடுங்க. ஊற வைக்கும் போது திராட்சையோட சதைப்பகுதி நீரை உறிஞ்சி நல்லா உப்பி இருக்கும். இது ஒரு இயற்கை தன்மையோட இருக்கும்ன்றது நம்ம கண்கூட பார்க்க முடியும். ஊற வச்ச திராட்சையில அதிக அளவு நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைஞ்சிருக்கிறதால இது செரிமான மண்டலத்தை சீராக்கி மலச்சிக்கலை தடுக்க உதவுது. உணவு சரியா செரிமானமாகி சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு கழிவுகள் முறையா வெளியேற்றுவதற்கு இது அத்தியாவசியமானதுன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் இருக்கும்போது ஐந்துல இருந்து ஆறு உலர்ந்த திராட்சையை நன்றாக அலசி நைட் ஃபுல்லா நீர்ல ஊற வச்சு மறுநாள் காலை பிசைஞ்சு அதை தண்ணீரோட கொடுக்கலாம். குழந்தைகள் திட உணவுகள் எடுக்கும் ஆரம்பித்த பிறகு இந்த ஊற வச்ச திராட்சையை அப்படியே கொடுக்கலாம். இது மலச்சிக்கல்ல இருந்து நல்ல நிவாரணத்தை தருது. பெரியவர்கள் இதே முறையில திராட்சையோட எண்ணிக்கையை அதிகரிச்சு கொள்ளலாம். ஒரு நாளைக்கு அதிகபட்சம் இருபத்தி ஐந்து வரை சேர்த்து கொள்ளலாம்.
உடனடி ஆற்றலை அதிகரிக்கும். திராட்சையில இயற்கையான சர்க்கரைகளான குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நிறைஞ்சிருக்குங்க. காலை எழுந்ததுமே சோர்வா உணர்பவங்க ஊற வச்ச திராட்சையை உட்கொள்ளும் போது உடனடியாக ஆற்றல் பெறுவாங்க. உலர் திராட்சையில உள்ள பொட்டாசியம் சத்து ரத்த அழுத்தத்தை சீரா வச்சு ரத்த நாளங்கள் மற்றும் இதய தசைகளின் செயல்பாட்டை மேம்படுத்துது. இது இதய துடிப்பை சீரா வச்சிருக்க உதவுது. மேலும் இதுல இருக்கிற ரெஸ்வெட்ரால் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் வீக்கத்தை குறைச்சி முதுமையை தடுக்கும் தன்மை கொண்டதா இருக்கு. திராட்சை விதைகள்ல இருந்து தயாரிக்கப்படுற மருந்துகள் வெரிகோஸ் வெயின் போன்ற நோய்களுக்கு பயன்படுத்தப்படுவதுங்க. யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் தெரியுமா? சர்க்கரை நோய் இல்லாதவங்க இருபத்தி ஐந்து திராட்சைகள் வரை எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோய்கள் மருத்துவர் ஆலோசனைக்கு பிறகு எடுத்துக்கொள்றது நல்லதுங்க. எலும்பு மற்றும் பல்லாரோக்கியத்தை மேம்படுத்துது. திராட்சையில உள்ள கால்சியம் மற்றும் போரான் போன்ற தாதுக்கள் எலும்பு மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்கு முன்னாடி ஊற வச்சு திராட்சை தண்ணீரை கொடுக்கறது வழக்கமா வச்சுக்கலாம். ரத்த சோகைக்கு நிவாரணம் அளிக்குது. அதிக அளவு இரும்புச்சத்து நிறைஞ்சிருக்கிறதால இது ரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை அதிகரிச்சு ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தும். ரத்த சோகையால சோர்வு மற்றும் தலை சுற்றல் உள்ளவங்களுக்கு தினமும் இதை எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை மேம்படும். திராட்சையில உள்ள பாலிஃபினால்ஸ் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களில் உருவாகிற ஃப்ரீ ரேடிக்கல்களை தடுத்து தெளிவான கண் பார்வையை தருது. ஊற வச்ச கருப்பு உலர் திராட்சை உங்க தினசரி உணவுல சேர்த்துக்கொண்டீங்க அப்படின்னா இந்த அற்புத பலன்களை நீங்க பெற முடியும். கருப்பு திராட்சையில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்டிஎல் கொழுப்பை குறைக்க உதவியா இருக்கு. இதய நரம்புகள் தடையில்லாம வேலை செய்யும். தினமும் ஐந்துல இருந்து ஆறு ஊற வச்ச திராட்சை எடுத்தோம் அப்படின்னா ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் அபாயம் குறையும். ரத்தத்துல உள்ள பிளேட்லெட் சமநிலையா இருக்க இது உதவியா இருக்கும். மூளைக்கு நினைவாற்றலை அதிகரிக்கும். இந்த ஊற வச்ச கருப்பு திராட்சை மூளைக்கு சிறந்த பிரெயின் பூஸ்டர் மாதிரி வேலை செய்யுது. இதுல இருக்கிற பாலிஃபினால்ஸ் மூளையில உள்ள செல்களை பாதுகாக்கும். நினைவுத்திறன், கவனத்திறனை அதிகரிக்கும். மாணவர்கள், வயதானவர்கள் இருவருக்குமே இது ரொம்பவே நல்லதுங்க. கண்களுக்கு நன்மை அளிக்குது. கருப்பு திராட்சையில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரெட்டினா பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. கண் உலர்ச்சி, கண் எரிச்சல் குறையும். நீண்ட நேரம் போன் பாக்குறவங்களுக்கு இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. தோல் மற்றும் முடிக்கு நன்மை அளிக்குது. இதுல இருக்கிற வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ சரும பிரகாசமா இருக்க உதவியா இருக்கு. ஆன்டி ஏஜிங் தன்மையுடையது. முகத்துல விரிங்கிள்ஸ், புள்ளிகளை குறைக்கும். முடி வேற பலப்படுத்தும். முடி கொட்டாம குறைக்கும். நனைத்த இந்த திராட்சையை தண்ணியோட சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் டீடாக்ஸ் ஆகும். உடல் எடையை குறைக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மை அளிக்குது. நனைத்த இந்த திராட்சை உடல் கொழுப்பை கரைக்க உதவுதுங்க. மெட்டபாலிசத்தை வேகமாக்கும். ஆனா சர்க்கரை நோயாளிகள் கவனமா இருக்கணும். இதுல நேச்சுரல் சுகர் அதிகமா இருக்கும். ஸோ குறைந்த அளவில் எடுத்துக்கிறது நல்லது. எல்லா பொருளை போலவும் இதுலயும் சில பக்கங்கள் இருக்கதா செய்யுது. அதிகமா சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு வரலாம். சர்க்கரை நோயாளிகள் பிளட் சுகர் உயரும். சிலருக்கு அலர்ஜி போல தோல் இரைச்சல், இச்சிங் வரும். தினமும் ஐந்துலேருந்து ஆறு திராட்சை சாப்பிட்றது போதுமானது. ஊற வச்ச தண்ணியை மறுநாள் மட்டும் குடிக்கணும். பழைய தண்ணி குடிக்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படின்னா இந்த கருப்பு உலர்ந்த திராட்சையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் தெரியுமா? எட்டுலேருந்து பத்து கருப்பு திராட்சையை எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் நனைச்சிக்கோங்க. ராத்திரி வச்சு மறுநாள் காலையில் அப்படியே எடுத்து சாப்பிடணும். வெறும் வயிற்றுல எடுத்தால் நன்மை அதிகமாக கிடைக்கும். சுவையாக வேண்டும்னா சின்ன வெங்காயம், தேன் சேர்த்தாலும் சுவை ரெட்டிப்பாக கிடைக்கும். ரத்த சோகை குணமாகும். கருப்பு திராட்சையில இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதால ஹீமோகுளோபின் அளவு உயரும். இதை தொடர்ந்து எடுத்தோம் அப்படின்னா ரத்த சோகை குறையும். கல்லீரல் சுத்தமாகும். ஊற வச்ச திராட்சை உடம்புல உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றும். ஸோ லிவர் ஹெல்த் மேம்படும். ஆர்த்ரைட்டிஸ் குறையும். இதில் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் மூட்டு வலி, நரம்பு வலி குறைக்க உதவியா இருக்கும். புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கருப்பு திராட்சையில உள்ள ரிவர்சால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உதவுது. நரம்பு அமைதி. இதுல இருக்கிற மினரல்ஸ் நரம்பு அமைதியா வேலை செய்ய உதவுங்க. மன அழுத்தம், தளர்ச்சியும் குறையும். தோல் பிம்பம், அதாவது க்ளோயிங் ஸ்கின்னை கொடுக்கும். தினமும் இந்த ஊற வச்ச திராட்சை சாப்பிட்டோம் அப்படின்னா சருமம் தன்னாலே பிரகாசிக்கும். க்ரீம், பேக் எதுவுமே தேவையில்ல. பல் ஆரோக்கியம் மேம்படும். இதுல இருக்கிற பாலிஃபினால்ஸ் பல் அழுகையை குறைக்கும். பல் ஈறு நோயை தடுக்குது. செரிமான நீர் உற்பத்தியாகும். நனைத்த இந்த திராட்சை செரிமான நீரை இயற்கையா உற்பத்தி செய்ய உதவுதுங்க. சரும சுருக்கம் குறைக்க இது உதவியா இருக்கு. இதுல இருக்கிற கொலாஜன் பாதுகாக்கப்படுவதால முகத்துல உள்ள ஃபைன் லைன்ஸ், விரிங்கிள்ஸ் எல்லாமே குறையும். உடல் சூட்டை குறைக்குது. ஊற வச்ச திராட்சை உடம்பு சூட்டை இயற்கையா தணிக்கும். ஊற வச்ச திராட்சை உடம்பு சூட்டை இயற்கையா தணிக்கும். கோடையில சிறந்த இயற்கை குளிர்பானம் போல இது வேலை செய்யுங்க. ஊற வச்ச கருப்பு திராட்சை ஒரு சாதாரண பழம் இல்ல, இது இயற்கையின் சிறந்த மருந்து மாதிரி. இதை சரியான அளவுல சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியமா, மனசு அமைதியா இருக்கும். ஆனா அளவு தான் முக்கியமான ஒண்ணு. அதிகமா எடுத்தா நன்மையும் தீமையும் ஆகிடும். தினசரி ஐந்துல இருந்து ஆறு நனைச்ச திராட்சை உங்க வாழ்க்கையை ஆரோக்கியமா மாற்றும். ஆனா குடல் செரிமானம் பலவீனமா இருந்தா மிக அதிகமா சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோயாளிகள் தினமும் ரெண்டுல இருந்து மூணு திராட்சை மட்டும்தான் எடுத்துக்கணும். சூடு அதிகமான உடம்பு கொண்டவங்களுக்கு இது சில நேரங்கள்ல புண்ணை உண்டாக்கலாம். ஸோ கவனமா இருக்கணும். பல் சுகாதாரம் சரியா இல்லைன்னா தொடர்ந்து சாப்பிட்ட பிறகு வாயை கழுவுறது நல்லது. அதிக அளவுல சாப்பிட்டா போட்டிங், கேஸ், டைரியா வர வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனமா இருங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.